அன்புக்குரிய நண்பர்களே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த வாரம் யூகேயிலே இரண்டு பிரதான விடயங்கள் நடந்தேறியிருக்கிறது. ஒன்று, வியாழக்கிழமை ஒரு தாக்குதல்தாரி யூத மத வழிபாட்டு தளத்துக்கு சென்று அங்குள்ள ஒருவரை கொண்டு தாக்குதல் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. இது யூத மத மக்களுக்கு எதிரான தாக்குதலாக கருதப்பட்டது. இது ஒரு தீவிரவாத தாக்குதல் என்று போலீசார் அறிவித்தனர். அதே நேரத்திலே நேற்றிரவு முஸ்லிம் பள்ளிவாயல் ஒன்றிலும் இவ்வாறான ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கிறது. ஆனால் அந்த தாக்குதலை தீவிரவாத தாக்குதல் என்று போலீசார் பெயர் கூறப்படவில்லை. இருந்தாலும் தாக்குதலை நடத்திய இரண்டு நபர்கள் பள்ளிவாசலுக்குள் புகுந்து பள்ளிவாசலை தீ வைத்து முற்றாக நாசமாக்கி இருக்கின்றனர். அதிர்ஷ்டவசமாக பள்ளிவாசலுக்குள் யாருமே தொழுகையிலோ அல்லது வேறு விடயங்களிலோ ஈடுபட்டிருக்கவில்லை. இது நடந்தது நேற்றிரவு 11:30 மணி அளவிலே இந்த விடயம் நடந்திருக்கிறது. அதனாலே போலீசார் மிக தீவிரமாக இந்த தாக்குதல்தாரிகளை, இந்த நெருப்பு வைத்தவர்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அங்குள்ள மக்கள் முஸ்லிம் மக்களுக்கு ஆதரவாக குரல் எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இவ்வாறான செயல்களை அனுமதிக்க மாட்டோம் என்ற குரல் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இந்த சம்பவம் இங்கிலாந்திலே சசெக்ஸ் என்ற நகரத்தின் பீஸ் ஹெவன் என்ற ஊரிலே தான் நடந்திருக்கிறது. இந்த பள்ளிவாசலினுடைய பெயர் பீஸ் ஹெவன் பீஸ் சென்டர் என்ற பெயரிலே இந்த பள்ளிவாசல் நடைமுறையிலே இருந்து கொண்டிருந்த ஒரு பள்ளிவாசல். எனவே இவ்வாறான இஸ்லாத்துக்கு எதிரான, மதங்களுக்கு எதிரான குரோதங்கள் இங்கிலாந்திலே மிக வேகமாக வளர்ந்து வருவதை அண்மைய நாட்களிலே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த இஸ்ரேல் காசா யுத்தம் உக்கிரமாக நடைபெற்று இதன் உக்கிரத்தன்மைகள் பலரை வெறுப்புணர்வுகளுக்கு உருவாக்கி இது மாதிரியான செயல்களை தூண்ட வைத்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அதிலும் குறிப்பாக இந்த இஸ்லாமோபோபியாவின் பின்னால் இருந்து செயல்படுகின்ற பலருக்கு இந்த பிரச்சினைகளுக்கு தீ வைக்கும் முகமாகவும் இப்படியான முஸ்லிம்கள் மீது தாக்குதல்களை நடத்துவதும் முஸ்லிம் பள்ளிவாசல்கள் மீது தாக்குதலை நடத்துவதற்கு முயற்சிப்பதும் இங்கிலாந்திலே அதிகரித்து வருவதை நாம் பார்க்கின்றோம். இந்த வாரத்துக்குள் இவ்வாறான அசம்பாவித சம்பவங்கள் இரண்டு நடைபெற்றிருப்பதையும் நாம் பார்க்கின்றோம். இந்த வகையிலே இறைவன் எல்லோரையும் பாதுகாக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இது சம்பந்தமாக மேலதிக விவரங்கள் கிடைக்கப்பெறும் பட்சத்திலே உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அதுவரைக்கும் உங்களோடு நான் Hisham.